இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலிமா இந்த பாயிண்ட்டை செக் பண்ணி கொடுத்துருக்குறோம். எந்த ஊரில் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம செக் பண்ணி கொடுத்துருக்குறோம். எக்ஸாக்டாக எந்த இடத்துங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டர் திருச்செங்கோட்டிலேருந்து தீபக் பேசுகிறேங்க. எக்ஸாக்டாக இப்போ நம்ம பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஒரு பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். எந்த இடத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா Mottuvaavi அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து நமக்கு கால் பண்ணியிருந்தார், கஸ்டமர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள லோக்கல் water Diviner வச்சு நீரோட்டம் பார்த்துருக்காரு. அதில் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது அப்படின்னு அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலான்னு தான் நம்மகிட்ட கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் மார்க் பண்ணி கொடுத்து சென்டர் பண்ண இடம் தான் அந்த கம்பி அடிச்சிருக்க பாயிண்ட்டு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் அனுப்பிச்சி விட்டாரு. இதில் எது நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள், ட்ரில் பண்ணலாம், பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அனுப்பிச்சுட்டு ரெண்டு பாயிண்ட்டையும் செக் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்திங்களா, இந்த பாயிண்டில் ஒரு மூணு லேயர் இருக்கும். ஒரு மூணு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லேயர் நல்ல லேயராக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி ஸ்டார்ட் ஆகிறது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது ரேஞ்சில் தான் தண்ணி ஸ்டார்ட் ஆகும் ஃபஸ்ட் லேயரு. அதாவது செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு ஐநூற்றி எண்பது இல்லை அறநூறு, மூணாவது லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது, அதிகபட்சம் ஒரு தொள்ளாயிரம் வரைக்கும் டார்கெட் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றஞ்சு தண்ணி தான் மதிப்பு அவ்வளோ வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட் ஒன்று அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க, அதையும் செக் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால் அதையும் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். அதை செக் பண்ணி வந்து பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஓரளவுக்கு இது பெஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு தாண்டி வரும், ஒரு முந்நூறு முந்நூற்றி இருபது இந்த இதுலேயே மட்டம் கிடைக்கும். இதில் மொத்தம் நாலு லேயர் இருக்குது. அதில் மூணு லேயர் நல்ல லேயராக இருக்கும், ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறுமட்டமாக இருக்கும். முந்நூற்றி ஐம்பது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு, அடுத்து ஒரு ஏழ்நூற்றி அறுபது இல்லை எழுநூற்றி எழுபது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஒரு ஆயிரம், அதிகபட்சம் இந்த இடத்த ஒரு ஆயிரத்தி ஐம்பது
ஓட்டுற மாதிரி இருக்கும். தண்ணியோட ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக குறையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்து மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட வந்து பார்த்திங்கன்னா விவசாய தோட்டத்துலையோ இல்லை வீட்டு மனையிலையோ நீங்கள் போர் போடுறீங்க அப்படின்னா நீரோட்டம் பார்க்கணும் சரி, இல்லை போர் போடுறதுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எஃப்எம்பி மூலமாக ஆன்லைன் மூலியமாக பயன் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது சம்மந்தமாக ஏதாவது கேள்வி சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.